ஆசியாவிலேயே முதல் முறையாக சிம்பனியை அரங்கேற்றி இந்தியாவுக்கும் குறிப்பாக தமிழ்நாட்டுக்கும் இன்னும் ஒரு படி மேலே சென்று அன்னை தமிழுக்கும் புகழ் தேடி கொடுத்துள்ளார் நம் இசைஞானி இளையராஜா அவர்கள். ஒரு கதையை அல்லது சம்பவத்தை இசை வடிவில், அதுவும் ஏராளமான இசைக்கருவிகளை மீட்டி உயிர் கொடுப்பதுதான் சிம்பனி. சுருக்கமாக சொன்னால் symphony என்பது ஒரு ஆர்கெஸ்ட்ரா, ஒரு இசைக்குழு, அவ்வளவுதான். இசையின் ஆழத்தை அறிந்து கொள்வதற்காக, பாடல் இல்லாமல் இசையை மட்டும் கேட்பதற்காக உருவாக்கப்பட்டதுதான் symphony. சிம்பனிக்கு சரியான வடிவத்தை கொண்டு வந்து புகழ் பெற வைத்தவர் சிம்பனியின் தந்தை என்று அழைக்கப்படும் ஜோசப் ஹைடன் என்ற இசைக்கலைஞர்தான். இவருக்கு பிறகு இசையின் symphony இசையின் ஜாம்பவான்களாக திகழ்ந்தவர்கள் மொசார்ட், பீத்தோவன் என்பவர்கள். symphony என்பது குறைந்தபட்சம் இருபது நிமிடங்கள் முதல் அதிகபட்சம் இரண்டு மணி நேரம் வரை இசைக்கப்பட வேண்டும். இருபத்தி நான்கு முதல் இருபத்தி எட்டு வகையான இசைக்கருவிகளை எண்பது முதல் நூற்றி இருபது இசைக்கலைஞர்கள் வரை வாசிக்க வேண்டும். இதை எத்தனை பகுதிகளாகவும் பிரித்து வாசித்துக் கொள்ளலாம். மிக முக்கியமாக symphony இசையை ஸ்டூடியோவுக்குள் உருவாக்கி பின்னர் அதை வெளியிடக்கூடாது. பொது வெளியில் ஒரு அரங்கத்தில் பார்வையாளர்கள் முன்னிலையில்தான் இசைக்கப்பட வேண்டும். அதுதான் சிம்பனியாக ஏற்றுக்கொள்ளப்படும். இத்தகைய புகழ்பெற்ற சிம்பனியை இளையராஜா முப்பத்தி ஐந்து நாட்களில் எழுதி கடந்த எட்டாம் தேதி சனிக்கிழமை நள்ளிரவில் லண்டன் நகரில் உள்ள புகழ்பெற்ற ஈவென்டின் அப்பல்லோ அரங்கில் ராயல் பிலார்மானிக் ஆர்கெஸ்ட்ரா என்ற இசைக்குழுவை மீட்ட வைத்து அரங்கேற்றினார். மொத்தம் நான்கு பகுதிகளாக இடைவிடாமல் தொண்ணூறு நிமிடங்கள் இந்த சிம்பனியை இளையராஜா நடத்தி கூடியிருந்த அனைவரையும் இசை மழையில் நனைய வைத்தார். பொதுவாக சிம்பனியை இசைத்து முடிக்கும் வரை யாரும் கைத்தட்டக்கூடாது என்பதுதான் விதி. ஆனால் இளையராஜா முதல் பகுதியை முடித்த போது அரங்கமே அதிரும் வகையில் அனைவரும் எழுந்து நின்று கைத்தட்டினர். இளையராஜா அவர்களின் சாதனைகளுக்கு மணிமகுடம் சூட்டியது போல symphony இசையை லண்டனில் வாசித்து உலக புகழ் பெற்றுவிட்டார் நம் இசைஞானி. தான் பிறந்த மண்ணான தமிழ்நாட்டுக்கும் பெருமை சேர்த்து விட்டார். இன்னும் பல ஆண்டுகள் ஆரோக்கியமாக வாழ்ந்து பல சாதனைகள் புரிந்து நம் தமிழ்நாட்டிற்கு மென்மேலும் பெருமை சேர்க்க வேண்டும் என்று நாமும் அவரை வாழ்த்துவோம்.